அனைவருக்கும் வணக்கம். 2024 நவம்பர் 14 வியாழக்கிழமை தமிழ்நாடு மாலை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று வலுவிழந்து வட தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக நீடித்தது. இன்று அந்த காற்று சுழற்சி தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கிறது. மேலும் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இதனால் இன்று அதிகாலையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் மழை பொழிந்து வருகிறது. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பொழிந்த மழையளவை பார்த்துடலாம். வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக 9 சென்டிமீட்டர் கனமழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகியிருக்கு. நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் தலா 8 சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியிருக்கு. காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம், பெரிய காலாப்பேட்டை ARG Puducherry தலா 7 சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. களக்காடு திருநெல்வேலி மாவட்டம் 6 சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. சோழிங்கநல்லூர் சென்னை சத்தியபாமா பல்கலைக்கழகம் ARG Chengalpattu மாவட்டம் மண்டபம் மண்டலம் 15 சோழிங்கநல்லூர் சென்னை மாவட்டம் மண்டலம் 15 உத்தண்டி சென்னை மாவட்டம் தலா 5 சென்டிமீட்டர் மழை கனமழை பதிவாகியுள்ளது. தாம்பரம் செங்கல்பட்டு மாவட்டம் சோழிங்கநல்லூர் சென்னை மாவட்டம் தலா 4 சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. இன்னும் வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்லாம் நிறைய 3 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர்னு நிறைய இடங்களில் மழை பதிவாகியிருக்கு. இன்று தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் விட்டு விட்டு மழை பொழிந்து வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, திருச்சி, நாமக்கல், ஈரோடு, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி ஆகிய மாவட்டங்களில் மழை விட்டு விட்டு பொழிந்து வருகிறது காலையிலிருந்து. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இரவு மழை வந்து பார்த்தாக்கா பெய்வது தொடரும்.
நீங்கள் உறங்கி கொண்டிருக்கும் போது சத்தமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும் இந்த 4 மாவட்டங்கள்லேயும். இன்று அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு சென்னைக்கு வந்து பார்த்தாக்கா நல்ல ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. வங்கக்கடலில் உருவாகியிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேகக்கூட்டங்களாக கலைந்து சென்றிருப்பது தமிழகத்திற்கு ஒரு நல்ல செய்தி தான். ஏன்னா இதனால் தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தாக்கா ஒரு சில்லென்ற ஒரு ஜில்லுன்னு ஒரு காலநிலை வந்து பார்த்தாக்கா நமக்கு நிலவுது. அனைத்து இடங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா பரவக்கூடியதாக இருக்கும். இன்று முதல் நாளை வரை வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கான ஹாட்ஸ்பாட்டாக இருக்கும். இந்த இடங்கள்லாம் நல்ல மழையை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம் இன்றைக்கும் நாளைக்கும். சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார வட மாவட்டங்களில் இரவு முதல் காலை வரை வந்து பார்த்திங்கன்னா மழை தொடரும். பகல் நேரத்தில் ஆங்காங்கே மழை பெய்யும். பரவலாக இந்த மழை வந்து பார்த்தாக்கா பெய்யாது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக உள் மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களும் நல்ல மழையை வந்து பார்த்தாக்கா பெறும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது. அதாவது இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிங் க்ளவுட்ஸாக இருக்கும். மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்தாக்கா போகும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நின்று மழை பெய்யும். ஒரு சில இடத்துல அப்படியே பேஞ்சிட்டு அப்படியே போய்க்கினே இருக்கும். அதுபோல் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10 நிமிடம் 15 நிமிடம்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும். மேகம் வரும், அது மட்டும் மழை பெஞ்சிட்டு போய்க்கின்னு இருக்கும். ஒரு இடத்துல ஒரே ஊரில் ஒரு இடத்துல பெய்யும், ஒரு இடத்துல பெய்யாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய வானிலை அறிக்கையை தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. நம்ம ஒரு மாவட்டத்தில் மழை பெய்யும்னு சொன்னாக்கா அவங்க எங்கள் ஊரில் மழை பெய்யவே இல்லையே, மழை பெய்யும்னு சொல்லியிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ உங்கள் மாவட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும். தமிழகத்தில் இவ்வளவு சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்க, ஐப்பசி முடிய போகுது, கார்த்தி பிறக்க போகுது, இன்னும் மழையே பெய்யலை, ஏதோ வெய்ய நாளில் பெய்கிற மழை போல் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ திட்டமாக ஏதோ ஒரு 6 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர்னு மழை பொழியுது. இது ஏரி குளங்கள்லாம் வந்து பார்த்தாக்கா நிரம்பலை. விவசாயிகள் எல்லோருமே வந்து பார்த்தாக்கா கவலைப்படுறாங்க. சென்னையிலையும் வந்து பார்த்தாக்கா தண்ணி பஞ்சம் இந்த வருடம் ஏற்பட்டுருமோ, இன்னும் செம்பரம்பாக்கம் ஏரியே வந்து பார்த்திங்கன்னா பாதி கொள்ளளவு தான் இருக்குது சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படுறாங்க. ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாக்கா இன்னும் MJO எனப்படக்கூடிய பருவநிலை மாறுபாட்டுக்கான காலநிலை வந்து பார்த்திங்கன்னா நமது இந்திய பெருங்கடலில் நிலவுது இன்னமும். இந்த நிகழ்வு வலுவான மிக சிறந்த பருவமழையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தும். இன்றைக்கி தேதி நவம்பர் 14. நாம் நவம்பர் மத்தியில் தான் வந்து பார்த்தாக்கா இருக்கோம். இன்னும் நமக்கு ஒரு 35-40 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பருவமழை பொழிய காத்திருக்கு.
நவம்பர் 18 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இலங்கை மற்றும் தென் தமிழகத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று சுழற்சி வர இருக்குங்க. இந்த காற்று சுழற்சியால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வரக்கூடிய 22ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா மழை நீடிக்கும். அதில் தென் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடும். மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்கும். வட மாவட்டங்கள்லேயும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு இருக்கும். கிழக்கு காற்றை இது இருக்கும் என்பதால். அதற்கடுத்து நம்ம சொன்னது 22, 23, 24 தேதிகளில் நமக்கு நம்ம ஏற்கனவே மேப்பில் வந்து பார்த்தா காமிச்சிருக்கோம். அது இலங்கை மற்றும் டெல்டா பகுதிகளை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவான நிகழ்வு வர இருக்குது. 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வர இருக்குது. அது முதல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது புயலாகவும் மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. இது ஒரு பெரும் மழையை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில். இந்த மழைப்பொழிவானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரை வந்து பார்த்திங்கன்னா தொடரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா 30 வரை வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு தொடரும். இது பேஞ்சின்னு இருக்கும்போதே அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு, பெரிய நிகழ்வு வர இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் முதல் வாரத்திலேயே வந்து பார்த்தாக்கா மழையை தொடக்கிடும். அதுவும் வந்து பார்த்தாக்கா ஒரு புயல் நிகழ்வாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது டிசம்பர் 15க்குள்ளாரே வந்து பார்த்தாக்கா அடுத்தடுத்து இரு நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா வர இருக்குங்க. டிசம்பர் முடிஞ்சியும் வந்து பார்த்திங்கன்னா 2 நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. ஸோ இன்னும் நம்ம தமிழகத்திற்கு ஒரு 40 நாள் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யறதுக்கு உண்டான நாட்கள் இருக்குது. இதில் நமக்கு கண்டிப்பாக ஒரு 25 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தமிழகம் பெறுங்க. ஸோ எல்லாமே பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது போல் தான் வரக்கூடிய எல்லா காற்றழுத்த தாழ்வு நிலையும் சொல்கிறீங்க, ஆனால் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆவதுக்கு முன்னாடியே வலுவிழந்து போச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் இதுக்கப்புறம் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கெலாம் இது போல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அது மிக வலுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உருவாகும். அடுத்தது வர்றது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல் வரை வந்து பார்த்தாக்கா போகும். ஏன்னாக்கா MJO எனக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு பருவமழையை துரிதப்படுத்த இருக்குது வரும் நாட்களில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு இருக்காது. அளவுக்கு அதிகமான மழை பொழிவே இருக்கும். குறுகிய காலத்தில் வந்து பார்த்தாக்கா அதிகமான மழையை வந்து பார்த்தாக்கா தமிழகம் சந்திக்க நேரிடும். ஸோ 2024 வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அக்டோபர் 1 முதல் நவம்பர் 14 இன்று வரை வந்து பார்த்தாங்க பதிவான மழை 265.7 மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை 271.7 மில்லிமீட்டர். இதுவரை 2% வந்து பார்த்திங்கன்னா குறைவாக மழை பொழிந்துள்ளது.
மறுபடியும் சொல்கிறேங்க, இப்போ பெய்யக்கூடிய மழை வந்து பார்த்திங்கன்னா உங்களை திருப்திப்படுத்தாது. இது ஒரு இடத்துல பெய்யும், ஒரு இடத்துல பெய்யாது. இப்படி தான் இந்த மழை பெய்யும். உங்களுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய மழை வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 22ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்க இருக்குது. அதுவரை இது போன்ற மழையே வந்து பார்த்திங்கன்னா தொடரும். மறுபடியும் சொல்கிறேன், இன்று முதல் நாளை வரை வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கான ஹாட்ஸ்பாட்டாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை இருந்துக்கிட்டே வந்து பார்த்தாக்கா இருக்கும். மற்ற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை வருவதும் போவதுமாக இருக்கும். ஆகவே விவசாய பெருமக்கள் அனைவரும் நமது வானிலையை துல்லியமாக அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.